Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஒருவரின் வாழ்வை கெடுத்து தன் வாழ்க்கையை இங்கே சுகமாக்கிக் கொள்ள நினைப்பது அதிக பெயராக மாறிவிட்டார்கள். தன் வாழ்க்கையை சரி செய்யாமல் தன்னுடைய வாழ்க்கையை விட்டுவிட்டு அடுத்தவரின் வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு அடுத்தவரை அழவைத்து அவர்களின் துன்பத்திற்கு அழகு அதில் சந்தோஷம் காணும் நபர்கள் இங்கே அதிக பேர் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் அவரவர் வாய் பற்றி சற்று கேளுங்கள் என்று இன்றும் விளையாட்டுத்தனமாக இருந்து உன் வாழ்வை நீ கெடுத்து வருகிறாய். நான் சொல்வேன், ஆனால் அவர்கள் மீது இருக்கும் அக்கறையிலும் அவர்கள் மீது இருக்கும் பாசத்திலும் நீ உண்மையை நீயே மறைத்து வைத்துக் கொள்கிறாய். இதுதான் உண்மை. இவர்கள் இப்படித்தான் என்று தெரிந்தும் நீ அதை ஏற்க மறுத்துவிட்டு உறவுகள் பெரிதென நினைத்து உன் வாழ்க்கையை இழந்து வருகிறாய். நீ இது உண்மைதானே, உன் சாயப்பா உன்னை பற்றி சொல்வது சரிதானே, உறவுகள் வேண்டும் தான், அதற்காக சரியில்லாத உறவுகளை அருகில் வைத்துக்கொண்டு உன் வாழ்வை படம் பார்க்கும் அவர்களோடு உனக்கு நட்பு வைத்து கொண்டால் உன் வாழ்வு எப்படி சுகமாக இருக்கும் என்பதனை நீ எப்போதாவது யோசித்து பார்த்தாயா? கெட்டவர்கள் நாலு பேர் உன்னை சுற்றி இருப்பதை விட நல்லவர்கள் எவரேனும் ஒருவர் உன் அருகில் இருந்தால் போதும், உன் வாழ்க்கை சுகமானதாக மாறிவிட்ட. ஆனால் அதற்கு நீ தயாராக இல்லை என்பதும் எனக்கு தெரியும். நீ எப்போதும் உண்மையை மூடி மறைக்க பார்க்கிறாய். சரியில்லாதவர்கள் என்பதை தெரிந்தும் வெளியில் சொல்ல தயக்கம் செய் தயக்கம் காட்டிக் கொண்டிருக்கின்றாய். அந்த உறவு வேண்டும் என்று அந்த உறவோடு ஒட்டி உறவாடும் போது உன் வாழ்க்கை தான் பழி போகும் என்பதை நீ உணர்ந்து கொள். உன் வாழ்க்கைக்கு மீறிய எந்த உறவும் யாரும் உனக்கு தேவையில்லை என்பதை உறுதி செய்து கொள். இங்கே ஒருத்தி இன்னொரு வாழ்க்கையை அவள் வாழ்க்கையாக மாற்றி இருக்கும். அவள் இப்போது அவளின் பார்வை உன் மீது, உன் குடும்பத்தில் மீதும். இதை நீ அலட்சியமாக எடுத்துக்கொண்டாய் என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதியை இழந்து விட்டாய். இந்த பார்வையை பார்க்கிறார்கள். யார் யாருடைய வாழ்க்கையை கெடுக்க தயாராகி வருகிறார்கள் கவனிக்க வேண்டும் என்றால் உன் அலட்சியம் உன்னுடைய உருவாக்கும் என்பதனை நீ மறந்து விட்டா விடாதே. என்றும் விழிப்போடு இருந்து உன் வாழ்க்கையை காப்பாற்றிக்கொள் என்று தான் நான் சொல் சொல்ல வந்தேன். ஏனென்றால் இன்றைய சூழல் மாறிவிட்டது. நீ நினைக்கும் நல்ல எண்ணத்தோடு எவரும் இங்கே இல்லை என்பதுதான் உண்மை. எப்பொழுதும் கண் பார்வை அகலும் உன் கையில் இருப்பதை தட்டி பறிக்கலாம் என்று காத்திருக்கும் இவளும் இடம் இவளிடம் இடம் கொடுக்காமல் உன் வாழ்க்கையை காப்பாற்றிக்கொள். புத்திசாலித்தனமாக வாழ்ந்தால் நிம்மதியோடு வாழலாம். விளையாட்டுத்தனமாக இருந்தால் நிம்மதியை இழந்து நிற்பாய் என்பது உறுதி என்பதனை புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை கைப்பற்றி கொள்கின்ற என் குழந்தையே, நீ புத்திசாலி குழந்தை என்பது எனக்கு நன்றாக தெரியும். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.